மேச ராசிக்கார்பர்களே இது நாள் வரைக்குமே இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் பெருசா இருந்ததே இல்லையா சொல்லணும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு செய்யறாங்க இவர்களுக்கு பிடிச்சதை செய்யறாங்க அப்படின்னா கூட இவங்களுடைய குடும்பத்தார்களும் சரி இவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சில நபர்களும் சரி இவங்க செய்யணும்னு நினைச்சு செய்யக்கூடிய விஷயத்த செய்ய விடாம தடுக்கிறதுல அவ்வளவு ஆர்வம் காட்டுவாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க முன்னேறிடுவாங்க இவங்க வெற்றி பெற்றுவாங்கன்னு தெரிஞ்சுட்டாலே இந்த மேசராஜினுடைய குடும்பத்தார்களை இவர்களை வீழ்த்திடணும்ன்றதுக்காகவும் இவர்கள் தன்னை விட அதாவது புரியுதுங்களா தன்னை விட மேல மேல வரலாம் தப்பு கிடையாது ஆனா என்ன விட மேல வந்துட்டான் அப்படின்னா என்கிட்ட ரொம்ப தெனாவட்டாவும் திருமுறாவும் பேசலாம் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மேசராஜினுடைய குடும்பத்தார்களை இவர்களை பெருசா வாழ்க்கையில ஜெயிக்கவோ இல்ல வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகள் இருந்தும் வழிவிடாமல் தடுப்பதற்கும் ரொம்ப ஏதுவாகவும் சோதுவாகவும் வந்துக்கிட்டு இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை ரொம்ப பெரிய அளவுல கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க இவங்க அவங்க கிட்ட போய் பேசினாலும் சரி என்ன எதுக்கு இப்படி பண்றீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க கிட்ட போய் கெஞ்சினாலும் சரிங்க இந்த மேசராசிக்கார்களை ஒருபோதும் மதிப்பதும் கிடையாது அவர்களுக்கான மரியாதையை கூட சிறிதளவும் கொடுப்பதும் கிடையாதுங்க ஆனா என்னதான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவருடைய குடும்பத்தார்களே இவங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கஷ்டப்படுத்துனாலும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு தன்னுடைய குடும்பத்து மேல இருக்கக்கூடிய அக்கறை அன்புன்றது ஒருபோதும் நீங்கினதும் கிடையாது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க போறதும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடப்பதே இல்லைன்னு தாங்க சொல்லணும் இந்த மேசராசினுடைய குணம் என்ன தெரியுமாங்க நீ ஆயிரம் தப்பு பண்ணிட்டு ஒரு தடவை வந்து மன்னிப்பு கேட்டாலும் சரிங்க உடனே மனுச்சி ஏத்துக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள் அவன் அப்படி பண்ணிட்டான் இவன் இப்படி பண்ணிட்டான் அவன் இது பண்ணிட்டான் இவன் இது பண்ணான் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துருச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்ற போது அதை வச்சு அதையே வச்சு வச்சு பேசாம நடந்துருச்சு என்ன பண்றது நம்ம மாத்திட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு பாசிட்டிவ் யோசிப்பாங்க இந்த மேசராசிக்கார்கள் இவர்கள் மட்டும் இப்படி யோசிச்சா இவருடைய வாழ்க்கையில எல்லாம் மாறிடுமா நடக்காது இல்லைங்க குடும்பத்தார்கள் எல்லாருமே அப்படி யோசிக்கணும் இவங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களும் யோசிக்கணும் ஆனா இந்த மேசராசிகளுடைய வாழ்க்கையில அப்படி யாரும் யோசிக்க மாட்டாங்க இவர்கள் மட்டும் யோசிச்சு மற்றவங்க மேல நம்பிக்கை மரியாதை எல்லாத்தையும் வச்சு வச்சு ஏமாந்து கடைசியில் அவமானப்படுவது மட்டுமே வாழ்க்கையில நிரந்தரமானதாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு தெரியும் இது செய்யணும் அப்படின்னா இவ்வளோ ஆகும் இவ்வளோ பொறுமையா வச்சு செஞ்சாதான் இது சரிப்பட்டு வரும் அப்படின்னு ஆனால் இவங்களுடைய குடும்பத்தார்களும் சரி இவங்க கூட நெருக்கமாக பழகுறவங்களும் சரி அவசரம் ரொம்ப அவசரப்படுவாங்க இதை இன்னைக்கே செஞ்சு முடிச்சாகணும் இது எனக்கு இப்பவுமே வேணும் எனக்காக இதை நீ இப்ப செஞ்சாதான் உங்களோட நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க இவங்க கிட்ட கேட்டுட்டாலும் சரி இல்லை செஞ்சாலும் சரி இல்லை கொடுத்தாலும் சரி எதுவா என்ன எனக்கு வேணும் அவசரம் அப்படின்னு இவங்களை அவசரப்படுத்தியே பல விஷயங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள பிரச்சனைகளை மாட்டி விட்டுருக்காங்கன்னா சொல்லுவோம் அதாவது இவங்க ரொம்ப பொறுமைசாலி எதையும் அவசரப்பட்டு செய்யணும்லாம் யோசிக்க மாட்டாங்க ரொம்ப பொறுமையா செய்வோம் காமும் ரொம்ப அப்படியே மன நிம்மதியோட திருப்தியா பொறுமையா ஏன் அவசரப்படணும் அப்படின்றத ஒரு எண்ணம் ஆனா இவங்களை இருக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்தார்கள் யாரும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க எல்லா விஷயத்திலையும் அவசரப்படுத்தி அவசரப்படுத்தியே இவர்களுடைய வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் அழைக்கிறாங்கன்னு நாங்கள் சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க இவர்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பக்கம் போனாலும் மற்றொரு இருந்த திசையிலேருந்து வரக்கூடிய பிரச்சனைன்னு தெரியுமாங்க இவங்களுக்கு பிடிச்ச உழை இவங்களுக்கான துரோகத்தை ரொம்ப எளிமையாக வச்சு செய்வாங்கங்க முக்கியமாக இந்த குழி தோண்டி வச்சு புதைக்கிறதுன்னு சொல்லுவாங்க அது போலதாங்க இந்த மேசராசிக்காருடைய வாழ்க்கையில் நண்பர்களாகவும் சொந்தக்காரர்களாகவும் உறவாகவும் அறிமுகமாகி பொறுமையா இருந்து காத்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழி தோண்டிக்கிட்டே இருப்பாங்க ஒரு நாள் அந்த குழி தோண்டி பெருசாக வந்திருக்கிறதுக்கு அப்புறமா இவங்களை அதுக்குள்ள தள்ளி விட்டு அந்த குழியே மூடிடுவாங்க கடைசி வரைக்குமே எதற்காக நம்ம அந்த குளிக்கல வந்தோம்ன்றது கூட தெரியாமல் அதாவது எதனால நம்ம துரோகம் ஆனறதும் தெரியாம இப்படி வந்து மாட்டிக்கிட்டேமேன்ற ஒரு பயம் தான் வாழ்வாங்க இந்த மேசராசிக்கார்கள் இவள் நாள் இவர்களுடைய வாழ்க்கையில அவமானங்கள் நிறைய பட்டுட்டாங்க அன்பு கிடைக்காம தனிமையிலேயே வாழ்க்கைய வாழவும் செஞ்சிட்டாங்க துரோகங்களை பல நாட்கள் கவனிச்சிட்டாங்க எனக்காவது ஒரு நாளாவது நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைச்சிடும்ன்ற நம்பிக்கையில இவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆனா அந்த நம்பிக்கையை மொத்தமும் காணாம போயிடுச்சுன்னாங்க சொல்லணும் எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய கண்கள் கண்ணீரோடு தான் தூங்கிருக்காங்க நிம்மதி இழந்திருக்காங்க எல்லாருக்குமே தூக்கம்னா என்னங்க சந்தோஷம் கிடைக்கும் அன்னைக்கு அப்ப அந்த நிமிஷத்துலயாச்சும் நம்ம நிம்மதியாக தூங்கலாம் எதை பத்தி யோசிக்காம கவலை இல்லாம அப்படின்னு சொல்லி தான் தூங்கவே போவாங்க ஆனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கை இருக்கிறது பார்த்தீங்களா அந்த சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காதுங்க தூங்க போனா கூட கவலைகளோடு தான் தூங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க யாராவது ஒருத்தங்களாவது நம்ம கிட்ட பேச மாட்டாங்களான்னு பல வருஷங்கள் கனவு கண்டிருக்காங்க ஆசைப்பட்டிருக்காங்க ஆனால் அப்படிப்பட்ட ஆசைகளும் சரி கனவுகளும் சரி இவர்களுடைய வாழ்க்கையில நிராசையாக தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் சரி ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே மாறுதல் என்பது இருக்க போகுது நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் இல்லைங்க இங்கங்க அவ்வளோதான் வாழ்க்கை இதுக்கு மேலதான் என்னுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்பட போகுது இது ஏதோ நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விதமான யோசனைகளையும் குழப்பங்களையும் இருப்பாங்க ஆனா இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க இதெல்லாம் மாறுமா இதெல்லாம் எப்படி மாறப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு எந்தெந்த விஷயத்துக்கு உங்களே நீங்க குறை சொல்லிக்கிட்டாலும் சரி இல்லை இதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு உங்களையும் நீங்க வருத்திக்கிட்டு இருந்தாலும் சரி அது அத்தனைக்கும் மாறுதல் கிடைச்சிக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கைன்றது மாறப்போகுது சரி இந்த மேசராசனுடைய வாழ்க்கை எப்படியாக அமையப்போகுது போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க போறாங்க என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதிவில் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட விஷயம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மேஷ ராசிக்கார நண்பர்களை முதலாவது ஒரு மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட அரசாங்க உத்தியோகம் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை இடங்கள்ல தோத்துருக்கீங்க தோத்துருக்கீங்கன்றது உங்களுக்கு தோல்விகள் என்பது ரொம்ப எளிமை அடுத்து ஜெயிக்கிறதுக்காக ஓரளவுல என்னன்றதும் உங்களுக்கு இருக்கும் ஆனா நீங்க தோத்துட்டேன்ற போது அந்த தோல்விகளை வச்சு பல நபர்கள் உங்களை பல இடங்கள்ல அவமானப்படுத்திருக்காங்க நீங்க ஒருத்தங்க கிட்ட பேசினாலும் சரி பழகினாலும் சரி நீங்க என்ன வச்சு வச்சுதான் உங்ககிட்ட மரியாதையை கொடுப்பாங்க உங்களால எதுவுமே செய்ய முடியலன்ற போதே நிறைய இடங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் அவமானப்பட்டிருக்காங்க அந்த அவமானத்தை எல்லாத்தையுமே தொடர்ச்சி இருந்து அந்த அவமானம் யாரெல்லாம் இவர்களை படுத்தினார்களோ அவர்கள் இவர்கள் முன்பு கை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் வருவார்கள் அந்த அளவுக்கு உயரத்திற்கு செல்லக்கூடிய நபராகத்தான் இருக்க போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் அரசாங்க உத்தியோகம் கிடைத்ததுக்கு அப்புறமா சில விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படும் அந்த சில விஷயங்கள்ல குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய குழப்பங்களும் வந்து சேரும் அந்த குழப்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க அது மட்டும் இல்லைங்க சொத்து பிரச்சனை காரணமாக எவ்வளவோ நாட்களாக அதை சொத்தை மொத்தமாக பிரிச்சிடலாம் சொத்து பிரச்சனையை மொத்தமாக நிறுத்திடலாம்னு நீங்க முயற்சி பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க முயற்சி பண்ணி தோல்வியை மட்டுமே தான் தளவியிருக்கீங்க அப்படிப்பட்ட தோல்விகள் என்பது கூடிய காலங்களாக இருக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு மேசராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பிரச்சனைன்னு கூட சொல்லிக்கலாம் கடன் பிரச்சனை தெரிஞ்சவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குறேன்ட்டு இவங்களுடைய மதிப்பை வச்சு இவங்களுடைய குணத்தை வச்சு சில நபர்கள்ட்ட அவங்களுக்கு உதவி படமே அப்படின்றதுக்காக உதவணுமேன்றதுக்காக கொஞ்சம் மூலம் பணத்தை வாங்கி கொடுத்தாங்க கடனை கடனாக தான் கடனையே வாங்கி கொடுத்தாங்க அந்த கடன் கொடுத்த பணம் இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும்னே கொடுத்தவங்ககிட்ட போய் கேட்டால் கெஞ்சினா தெனாவட்டாவும் சிம்ராவும் தான் முதல் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு வரைக்குமே இவர்கள் தேடி அலைகிறாங்க கையிலிருந்து கொடுத்த பணம் தனக்கு எப்ப திரும்ப கிடைக்கும்ன்ற ஒரு கிடைக்கும் மனசுக்குள்ள முக்கியமா இவங்க யாருக்காக பணத்தை வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க கொடுத்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்தாங்க ஆனா அவங்க என்னடானா இனி கொடுத்துறேன் நாளைக்கு கொடுத்துற என்று நாள் கடத்துறாங்களே தவிர கொடுத்த வண்ணமா இல்லை இதனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா இவருடைய குடும்பத்தார்கள் முன்பும் இவர்கள் அசங்கப்படுவதோடு யாருன்னே தெரியாதவங்க முன்னாடியெல்லாம் கேவலப்பட்டு நிற்க வேண்டிய கூலி குறுக்கி நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இந்த ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ஒரு மாறுதல் அதாவது அந்த ஒரு வாழ்க்கையில இருந்து மாறுதல் வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும் நீங்க செல்வத்தினுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குங்க பார்த்தீங்களா அது முழுக்க முழுக்க நீங்கி செல்வ பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு அமையப்போகுது இந்த மேசராசியினுடைய வாழ்க்கையில மேசராசிக்காரர்களுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க அது என்னன்னா இவர்கள் எல்லாருமே நம்பி அவங்களுக்கு எவ்வளவு உதவி தேவைப்பட்டாலும் சரி காசு அறக்கலாம் இல்ல வேற ஏதாச்சும் வகையில் அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டாலும் சரி தன்னுடைய தன்மானத்தை இழந்து கூட இந்த தனக்கு பிடிச்சவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க ஆனா இவர்கள் இந்த அளவுக்கு இறங்கி அவங்களுக்காக செஞ்சாலும் யாருக்காக இவங்க செஞ்சாங்களோ அவர்களுக்கே இவர்கள் செஞ்ச ஒரு விஷயம் புரிதலாக இல்லாம சும்மா ஏதோ செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்படியே கண்டுக்காம விட்டுருவாங்க ஆனா இவங்க செஞ்ச ஒரு விஷயம் அந்த அன்பு அந்த நட்பு இல்ல காதல் இது போன்ற ஒரு உறவாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு தெரியாது அது மேசராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் இவங்களை எல்லா விஷயத்திலையுமே அவசரப்படுத்துவாங்க இவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா இப்பவுமே செய்யணும்னு அவசரப்படுத்தும் போது சில தவறுகளான விஷயங்களை செஞ்சு பல நேரங்கள்ல இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இல்லாம நீங்கி நீங்க செஞ்ச தவறுகளை திருப்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு உங்க காதல்லையும் சரி இல்ல திருமண வாழ்க்கையிலும் சரி சிறு சிறு சண்டைகளும் இல்ல சில விஷயங்கள்ல கோவப்பட்டு நீங்க கைவோங்கிறதும் அப்படி இல்லைன்னா நான் உங்க கூட வாழ மாட்டேன்றதும் சொல்றதும் உன் எனக்கு அன்பே இல்லை காதலே இல்லைன்னு சொல்றதும் நம்ம பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு சொல்றதும்னு சில நாட்களாகவே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில மோதல்கள் மட்டுமே ஏற்பட்டிருக்கும் திருமண வாழ்க்கையாக இருக்கலாம் இல்ல காதல் வாழ்க்கையாக இருக்கலாம் அது மட்டும் இல்லங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில காதல் சேருமா சேராதா எனக்கு பிடிச்ச அந்த பொண்ணோட நான் மறுபடியும் பார்ப்பேனா பார்க்க மாட்டேனான்ற பலவித குழப்பங்களோடும் பயத்திலும் தான் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட பயம் நீங்கி குழப்பங்கள் நீங்கி நீங்க விரும்பிய நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை உருவாகுவதோடு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் இருக்குதுன்னா அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்கள் தாங்க இப்ப கிடைக்க போகுது முந்தையெல்லாம் நீங்க கோயில் கோயிலா போயிட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய நோய் உவாதிகள் என்பது தீர்ந்தபடியாகவே இருக்காது நீங்களும் மனசுக்குள்ள நிறைய வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டுவீங்க ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ந்ததாகவே இருந்திருக்காது அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி கஷ்டங்களையும் சரி நீக்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மேசராசினுடைய சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தும் சரிங்க இல்லை மிகப்பெரிய கஷ்டங்கள் இருந்தும் சரிங்க வெளியே வந்து வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் அமைத்துக் கொண்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும் Ini dairy